ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சந்திரா வாரத்துக்கு முன்னாடியே மண்டபத்தில் வச்சு கார்த்திக் அந்த பூஜையை வந்து பண்ணி முடித்ததும் இந்த பக்கம் புகை வந்து அணைஞ்சு போயிடுது. உடனே சாமுண்டீஸ்வரி யார் புகையை போட்டா அப்படின்னதும் மன்னிச்சிருக்க மேடம், தெரியாமல் கிளிக் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எப்படியோ நல்லபடியாக முடிஞ்சு போச்சு. சாமுண்டீஸ்வரி இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு பாட்டி அங்கேருந்து போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து சரி நல்ல நேரம் முடிய போகுது, நீங்கள் போய் உட்காருங்கத்தா அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் ச்சே இந்த கிழவியும் அந்த கிழவியோட பேரனும் வந்து மூட் அவுட் ஆக்கிட்டாங்க மாப்பிள்ளை, ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ தெரியல அப்படின்னுட்டு உடனே சாமுண்டீஸ்வரியும் ராஜராஜனும் போய் மணமேடையில் உட்காடுறாங்க. என்ன நடந்திருக்கும், உண்மையிலேயே இவன் தான் பண்ணியிருப்பானா, கண்டிப்பாக புகையை போட்டு ஒருவேளை இந்த கார்த்திக் தான் பண்ணியிருக்கணும், ச்சே எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னு சிவனாண்டி செம டென்ஷனில் இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மயிலும் நம்ம சந்திராவும் வந்துடுறாங்க. அக்கா என்ன ஆச்சுக்கா என்ன ஆச்சு அப்படின்னு போதும், ஐயோ அந்த கிழவி வந்து பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டா சந்திரா அப்படின்னு நடந்த விஷயத்த சொன்னதும் சந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. அக்கா இதுல இருந்தே உனக்கு புரியலையா, இவனை நாம லொக் பண்ணி வச்சிருக்கோம் உன்னோட கல்யாண நாளை வச்சு, அதனால இவன் அங்க போனா மாட்டிப்பான்னு தான் அந்த கிழவி தந்திரமா இங்க வந்து பேரங்கையால பூஜை பண்ணிட்டு போயிருக்கா, இது கூட புரிஞ்சுக்காத ஆளா இருக்கே அப்படின்னது. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, என் கண் முன்னாடி தான் இதோ நிக்கானே இவன் போய் பூஜை பண்ணா, நீ என்னன்னா இப்படி பேசுற அப்படின்னதும் என்னக்கா சொல்ற? ஆமா சந்திரா, ஏற்கனவே அந்த கிழவி என்ன டென்ஷன் பண்ணிட்டு போறா, நீ வேற என்ன டென்ஷன் படுத்தாம தள்ளு அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி ஸ்டேஜ்ல போய் உட்கார்றாங்க. இங்க பார்த்தோம்னா என்ன இது இப்படி பேசுறாங்க அப்படின்னு போது உடனே கார்த்திக் வந்து இங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் என்ன மாட்டி கொடுக்குற மாட்டி கொடுக்குறேன்னு நீங்க தான் அசிங்கப்படுறீங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களால என்ன எதுவும் பண்ண முடியாது, உங்களை நான் மாட்டி விட்டு வீட்டை விட்டு துரத்துறதுக்கும் எனக்கு கொஞ்சம் நேரம் போதாது, அதனால அடக்கி வாசிங்க அப்படின்னு கார்த்திக் அங்கிருந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே செம டென்ஷன்ல இருக்காங்க சந்திரா. அப்ப சிவனாண்டி வந்ததும் உடனே புகை போட்ட விஷயத்த சொல்றாங்க. கண்டிப்பா அந்த கேப்ல தான் இவன் பூஜையை முடிச்சிருக்கணுங்க, ஆனா முட்டாள்தனம் மாதிரி அக்கா நம்பாம இருந்துட்டு இருக்காச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து செமையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நல்லபடியா வந்து ராஜராஜனோட சாமுண்டீஸ்வரியோட கல்யாண ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடி முடிச்சதும் எல்லாருமே வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் சந்திரா வந்து என்ன பண்ணாலும் இவனை மாட்டி விட முடியலையே அப்படின்னு டென்ஷனாக இருக்காங்க. அப்போ நம்ம ரேவதி கார்த்திக்கிட்ட வந்து என்னாச்சு ராஜா, ஆமாம் அந்த மகேஷ் வந்து நல்லா இருக்கான் இல்லையா அப்படின்னதும், ஆமாம் இப்போ மறுபடியும் தலையில் அடிபட்டதால் என்ன ஆச்சும் ஏதாச்சும் தெரியல, கண்டிப்பாக நிரந்தரமாகவும் கோமாக்கு போகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போதும், ஐயோ அவனுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நான் ஆஸ்திரேலியா போகலாதே, இப்போ நான் என்ன பண்ணுறது ராஜா அப்படின்னும் போதும், கவலைப்படாத, அப்படி எதுவும் நடக்காது, நான் என்ன இதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து மகேஷ் ஃபோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மகேஷால ஃபோன் எடுக்க முடியல. உடனே கார்த்திக் வந்து டாக்டர்கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னதும், ஏற்கனவே அவர் தலையில அடிபட்டு கோமாக்கு போகாம சுயநினைவுக்கு வந்ததே ரொம்ப பெரிய விஷயம் கார்த்தி, இப்போ மறுபடியும் தலையில அடிபட்டிருக்கு, அவரு இருக்கிறதுக்கே சந்தேகமா இருக்கு அப்படின்னும் போதும் கார்த்திக் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமா இனி எங்க கையில இல்லை, அவரு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்காரு, இனி எங்களால காப்பாற்ற முடியாது அப்படின்னதும் கார்த்திக் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா வந்து மண்டபத்துக்கு போறேன்னு சொன்ன மகேஷை இன்னும் காணோம், எங்க போய் தொலைஞ்சான்னு புரியலையே, நான் இப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு உடனே செம டென்ஷன்ல மாயா ஒரு பக்கம் இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.